Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி கடையில், ரோட் கடையில் நம்ம சாப்பிடணும் சிக்கன் 65 அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கிறிஸ்பியாக மொறுமொறு எம்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிக்கனை ஒரு 4 வட்டம் கழுவி எடுத்துக்கிட்டேன். சிக்கனில் அப்போ தான் 4 வட்டம் நம்ம கழுவுனா தான் அதில் உள்ள கழிவெல்லாம் வெளியே போகும். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சிக்கனில் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு இல்லை அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே சிக்கன் பொரிக்க கடலை மாவு தான் யூஸ் பண்ணுவேன். சிக்கன் 65 மசாலா எடுத்துக்கோங்க, அது ஒரு பேக்கெட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மையாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மசாலா, கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா சிக்கனுக்குள்ளே வந்து இறங்கணும். அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சிக்கனில் மசாலா நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது அப்படியே ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அரை மணி நேரம் ஊற வச்சாலும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இப்போ கலந்து வச்சுருக்க சிக்கனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிருவோம். நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து கடையில் வாங்குறத விட இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கடையில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா விரும்பியும் சாப்பிடுவீங்க. வீட்டில் நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி செய்கிறது வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் வீட்டில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. ரெடிமேடு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் அப்போ அரைச்சி சேர்த்தா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். மீதி இருக்க சிக்கனை இதே மாதிரிக்கு பொரிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரோட்டு கடையில் செய்கிற மணிக்கு சிக்கன் 65 வந்து வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு எம்மியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பல வீடியோக்கள் போடுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த பல வீடியோக்கள் போடவும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.